கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று சொன்னது போல நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் பதினோரு மாதங்களும் உங்களை சுகபத்திரமாய் காத்து, எங்களை சுகபத்திரமாய் காத்து வழிநடத்திய கிருபைக்காக அவரை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஆமென். ஆண்டவருடைய பிறப்பின் மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். முதல் வாரத்திலே ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஒரு சில பாடல்களை நாங்கள் பாடப்போகிறோம். சங்கீதம் நூத்தி மூன்று ஒன்று ரெண்டு இவ்வாறாக சொல்கிறது: என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அவர் உங்களுக்கு செய்த சகல உபகாரங்களையும் மறவாதிருங்கள். ஹல்லேலூயா. எனவே கரங்களை தட்டி எங்களோடு சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தி.
அல்லேலூயா.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் தான், ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையாய் இயேசு நமக்களித்தார். ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையாய் இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ அனுதின ஜீவியத்தில்.
ஆர்ப்பரிப்போமே, அருமைய இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ அனுதின ஜீவியத்தில்.
ஆத்துமமே ஆத்துமமே முழு உள்ளமே அற்புத தேவனைய ஸ்தோத்தரி, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
ஆத்துமமே முழு உள்ளமே உன் அற்புத தேவனாய ஸ்தோத்திரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
ஆ பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
கருணையாய் இதுவரை கைவிடாமலே கண்மணி போல் எம்மை காத்தாரே, கவலைகள் போக்கி கண்ணீர் துடைத்தார், கருத்துடன் பாடிடுவோம்.
கைவிடாமலே கண்மணி போல் எம்மை காத்தாரே. கவலைகள் போக்கி கண்ணீர் துடைத்தார். கருத்துடன் பாடிடுவோம்.
ஆத்துமமே ஆத்துமமே முழு உள்ளமே அற்புத தேவனையே ஸ்தோத்தரி, பொங்கிடுதே.
ஆத்துமமே முழு உள்ளமே உன் அற்புத தேவனாய ஸ்தோத்திரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
ஆமென். பேரன்பின் பெருவெள்ளமே. படகிலே படகிலே படுத்து உறங்கினாலும் கடும் புயல் அடித்து கவிழ்த்தாலும் கடலையும் காற்றையும் அமர்த்தி என்னை காத்தாரே.
படகிலே படுத்து உறங்கினாலும் கடும் புயல் அடித்து கவிழ்த்தாலும் கடலையும் காற்றையும் அமர்த்தி எம்மை காத்தாரே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்துமமே ஆத்துமமே என் முழு உள்ளமே அற்புத தேவனையே.
ஆ என் முழு உள்ளமே உன் அற்புத தேவனாய ஸ்தோத்திரி.
ஆமென்.
பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்தே என்றென்றுமாய்
அவர் பலத்தால் எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்தே என்றென்றுமாய்
ஓ ஆத்துமமே, என் முழு உள்ளமே, அற்புத தேவனையே ஸ்தோத்தரி, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. பரிசுத்தவான்களின்
பாடுகளெல்லாம் அதிசீக்கிரத்தில் முடிகிறதே. விழிப்புடன் கூடி தரித்திருப்போம், விரைந்தவர் வந்திடுவார்.
ஆத்துமமே, ஆத்துமமே, என் முழு உள்ளமே, அற்புத தேவனையே ஸ்தோத்தரி, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. ஹல்லேலூயா. கடந்த கருணையாய் இதுவரை கைவிடாமலே கண்மணி போல என்னை காத்த நிறைவே. ஆண்டவர் கைவிட்டு விட்டாரோ என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைகள் நமக்கு வந்திருக்கும். ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, எதற்காக இப்படி நடந்துச்சு என்று சொல்லி. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், நம்மளுடைய கவலைகள் கண்ணீர்கள் யாவையும் நீக்கி நம்மை பாதுகாத்து வந்த தேவனை துதித்து நாம் பாட வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடும் புயல் நம்முடைய வாழ்க்கையிலே அடித்தாலும், மரண பள்ளத்தாக்குகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நெருங்கினாலும், காற்றையும் கடலையும் அதட்டிய தேவன் நம்மோடு இருப்பதால் அவரை நாம் துதித்து பாட வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஒரு சரணத்தை நம்ம பாட போறோம். கருணையாய் இதுவரை கைவிடாமலே. ஆண்டவரே, பதினோரு மாதங்களும் எங்களை கைவிடாமல் நீங்க காத்துக்கிட்டீங்களா ஆண்டவரே. உண்ண உணவு, உடை, இருப்பிடம் எல்லாவற்றையும் கொடுத்தீங்களே. குடும்பமாய் உம்மை ஆராதிக்க செஞ்சீங்களே ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆத்மத்தின் மூலமாக உமக்கு நாங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் என்று சொல்லி பாடலாம் அந்த ஒரு சரணத்தையும். கருணையாய் இதுவரை
கைவிடாமலே கண்மணி போலெம்மை காத்தாரே. கவலைகள் போக்கி கண்ணீர் துடைத்தார், கருத்துடன் பாடிடுவோம்.
ஆத்துமமே, ஆத்துமமே, என் முழு உள்ளமே, அற்புத தேவனைய ஸ்தோத்தரி,
உன் பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
ஆமென். ஆஹா,
பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
ஆமென். நீ செய்த நன்மைகளை நினைத்து நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம பாட போறோம். ஆண்டவரே, எத்தனையோ நன்மைகளை எனக்கு நீங்க செய்தீங்கப்பா. போக்கிலும் வரத்திலும் எங்களை காத்து கொண்டீங்க ஆண்டவரே. எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸை நாங்கள் சந்திக்கிறோம், எத்தனை வியாதிகளின் நிமித்தம் எங்களை நீங்க காத்து கொண்டீங்களே, நன்றி ஆண்டவரே. இந்த உம்முடைய பிறப்பின் மாதத்திலே உம்மை நாங்கள் துதிப்பதற்காக கர்த்தர் எங்களை வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுவீங்களா? என் தாயின் கருவிலே நான் உருவான நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீரே.
என் நாசியிலே நான் சுவாசித்த நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீர்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி. என் தாயின் கருவில் நான்
உருவான நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீரே. என் நாசியாலே நான் சுவாசித்த நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீரே.
என் தாயின்
என் தாயின் கருவிலே நான் உருவான நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீரே. என் நாசியாலே நான் சுவாசித்த நாள் முதல் நாள்தோறும் காத்து வந்தீரே. நன்றி நன்றி பலி செலுத்தியே நாதன் இயேசுவை பாடுவேன்.
கோடி
கோடி நன்றி பலி செலுத்தியே ஜீவன் தந்தவரை பாடுவேன்.
பாவியாக நான் பாவியாக
நான் வாழ்ந்து பாவம் செய்த நாட்களிலும் நாள்தோறும் காத்து வந்தீரே. நான் உம்மை விட்டு தூரம் சென்று துரோகம் செய்த நாட்களிலும் நாள்தோறும் காத்து வந்தீரே.
பாவியாய் நான் வாழ்ந்து
பாவியாக நான் வாழ்ந்து பாவம் செய்த நாட்களிலும் நாள்தோறும் காத்து வந்தீரே.
எங்களை காத்து
நான் உம்மை விட்டு தூரம் சென்று துரோகம் செய்த நாட்களிலும் நாள்தோறும் காத்து வந்தீரே.
நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி நன்றி பலி செலுத்தி நாதன் இயேசுவை பாடுவேன்.
ஆமென்.
கோடி நன்றி பலி செலுத்தியே ஜீவன் தந்தவரை
பாடுவேன். நான் திக்கற்று நான்
திக்கற்று துணை நின்று திகைத்திட்ட நேரத்தில் துணையாக தேடி வந்தீரே. நான் துக்கத்தால் மனம் நொந்து நேரத்தில் மகள் என்னை தேடி வந்தீரே.
நான் திக்கற்ற நான் திக்கற்று துணையின்றி திகைத்திட்ட நேரத்தில் துணையாக தேடி வந்தீரே. நான் துக்கத்தால் மனம் நொந்து மடிகின்ற நேரத்தில் உம் மகன் என்னை தேடி வந்தீரே. நன்றி எல்லோரும் சேர்ந்து கரங்களை உற்சாகமாக தட்டி நாதன் இயேசுவையே பாடுவே.
நன்றி நன்றி
கோடி நன்றி பலி செலுத்தியே
தந்தவரை பாடுவேன்.
நான் மனதார நேசித்து மனிதர்கள் மறந்தாலும்
மறவாத நேசநீரையா.
என் என் சூழ்நிலைகள் மாறிட்டாலும் மாறிடாவும் கிருபையாலே நாள்தோறும் காத்தீரையா. நான் மனதார மனதார நேசித்து மனிதர்கள் மறந்தாலும் மறவாத ஆமென். என் சூழ்நிலைகள் மாறிட்டாலும் மாறிடாவும் கிருபையால் நாள்தோறும் தாங்கி நீரையா. நன்றி பரிசி எல்லாரும் கரங்களை உயர்த்தி கரங்களை அசைத்து
நன்றி நன்றி நாதனை சுவையை பாடுவேன்.
கோடி நன்றி பலி செலுத்தியே ஜீவன் தந்தவரை பாடுவேன்.
நீ செய்த
நீ செய்த நன்மைகளை நினைக்கின்றேன், கருத்தோடு நன்றி சொல்கிறேன்.
நீ செய்த நன்மைகளை
நீ செய்த நன்மைகளை நினைக்கின்றேன், கருத்தோடு நன்றி சொல்கிறேன்.
ஹல்லேலூயா. அவர் செய்த நன்மைகளை நினைத்து பத்து குஷ்டரோகிகள் சுகமானார்கள். ஆனால் ஒருவன் மாத்திரமே வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். ஆண்டவர் கேட்டார், மீதி ஒன்பது பேர் எங்கே என்று சொல்லி. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி சொல்லாமல் இருந்தோம் ஆனால் நம்மை போல ஒரு நன்றி கெட்ட மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நிச்சயமா அப்படி இருக்க மாட்டீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் செய்த நன்மைகள் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த பத்து மாதம், இந்த பதினோரு மாதத்துல எத்தனையோ நன்மைகள், சொல்ல முடியாத நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் அப்படிலாம் இல்லை பிரதர், இந்த பதினோரு மாதத்துல நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க பேசிட்டு போயிருவீங்க, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவு கண்ணீர் கூட இருக்கு வடிச்சிருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு நீங்க நினைக்கலாம். ஆனாலும் அந்த கண்ணீரின் மத்தியிலும் உங்களை மார்போடு அணைத்து, மகனே மகளே கலங்காதே திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி உங்கள் வலது கையை பிடித்து உங்களை தேற்றினாரே, அதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அதற்கு அவருக்கு நன்றி சொல்லாமல் நாம் இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து அடுத்த ஒரு பாடல் நாம் பாடப் போகிறோம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. நன்மை செய்த என் இயேசுவுக்கு இருக்கிற இடங்களிலே முடிந்தவர்கள் முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே எத்தனையோ நன்மைகளை நீங்க எனக்கு செஞ்சீங்க ராஜா, எத்தனையோ நன்மைகள் அப்பா, எத்தனை நன்மைகள் சொல்ல முடியாத அளவுக்கு. யாரிடமும் நான் இந்த வருடத்துல கடன் வாங்கவில்லை ஆண்டவரே. யாரிடத்தில் நான் கை நீட்டி என் பிள்ளைகளுக்கோ எனக்கோ நான் கடன் வாங்காதபடி, யாருடைய வீட்டிலும் போய் என் வீட்டிலே அரிசி இல்லை, எனக்கு பலசரக்கு இல்லை என்று சொல்லி கை நீட்டாதபடி, யாரிடத்தில் நான் நிற்காதபடி என் தேவன் ஒவ்வொரு நாளும் நீங்க எங்களை வழி நடத்துனீங்களா ஆண்டவரே. நான் எப்படிப்பா உங்களுக்கு நன்றி சொல்லாம இருக்க முடியும்? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து நீங்க நன்றி சொல்வீங்களா? எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ ஆமென், எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து, அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து, அத்தனையும் நினைத்து
நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன்.
சொல்லாமல் இருக்கவே
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது.
என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? நாங்க நன்றி சொல்லாம இருக்க மாட்டோம் ஆண்டவரே.
பல நன்மை செய்த இயேசுவுக்கே.
ஆமென்.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
Yes, Jesus.
நாள்தோறும் போற்றுவேன்.
மரண பள்ளத்தாக்கில் மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. ஆமென். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து
மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா.
மீண்டும் ஜீவனை கொடுத்து
மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா.
நன்றி சொல்லாமல்
நன்றி சொல்லாமல் இருக்கவே
இருக்கிற கரங்களை உயர்த்தி ஏசப்பா நாங்க நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே சொல்லுவீங்களா?
பல நன்மை செய்த
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இன்றைக்கு அவர் நீங்கள் சொல்லுகிற விண்ணப்பங்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறவராயிருக்கிறார்.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
ஆமென். தேவன் அருளிய தேவன் அருளிய
சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம்.
Yes, Lord, hallelujah.
தேவன் அருளிய
சொல்லி முடியாத
ஈவுகளுக்காய்
ஸ்தோத்திரம். அளவில்லாத
அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம்.
அளவில்லாத உம்முடைய கிருபைகளுக்காய்
அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம்.
ஏசப்பா நன்றி சொல்லாமல்
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.
Yes, Jesus.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
இயேசுவே,
நாள்தோறும்
போற்றுவேன் உம்மை நான்
நாள்தோறும்
போற்றுவேன். இயேசுவே, உம்மை நாள்தோறும்
போற்றுவேன்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செய்த அற்புதங்கள் எத்தனை தெரியுமா? ஒரு சம்பவத்தை உங்கள் முன்பாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். திருச்செந்தூர் பக்கத்திலே ஒரு ஊழியம் செய்வதற்காக நான் என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் கடந்து போறதுக்கு ரெடியா இருந்தோம். எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் வாங்கன்னு சொல்லி நான் கிளம்பி வரும்பொழுது அந்த என் வீட்டை அடைத்து விட்டு வர வேண்டும். சாவி எடுப்பதற்காக என் வீட்டுக்குள் போயிட்டு நான் வெளியே வரும்பொழுது நடந்த என்ன தெரியுமா? என் வீட்டினுடைய மேல் பகுதியிலே ஒரு கால் துண்டு பகுதி அப்படியே இடிந்து எனக்கு முன்பாக அப்படியே விழுந்தது.
எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது மயிரிழையில் தப்பித்தார்கள் என்று சொல்வார்கள் பார்த்தீங்களா, அதே போல ஆண்டவர் எங்களை அற்புதமாக பாதுகாத்தார். கொஞ்சம் ஒரு ஒரு நூல் தள்ளி நான் போயிருந்தேன் ஆனால் அந்த செங்கலெல்லாம் என் மேலே விழுந்து என்னுடைய மண்டை இரண்டாக உடைந்திருக்கும். கர்த்தர் அற்புதமாய் காப்பாற்றினார். ஆமேன். எத்தனையோ நன்மைகள் இதே போல மரண பள்ளத்தாக்குகள் நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து போயிருக்கலாம். ஆண்டவர் எல்லாவற்றிலும் இருந்து எங்களை பத்திரமே பாதுகாத்தாரே, அதற்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாதல்லவா? இருக்கிற இடங்களிலே முழங்கால் படி போட்டு, முடிந்தவர்கள் இருக்கிற இடங்களிலே முழங்கால் படி போட்டு அந்த ஒரே ஒரு சரணத்தை நாம பாட போறோம். எத்தனையோ நன்மைகளை எனக்கு செய்தீங்களே ஆண்டவரே, நன்றி என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு நீங்க நன்றி சொல்ல போறீங்க. பதினோரு மாதங்களும் பதினோரு மாதங்கள் நம்மளை பாதுகாத்தார் அல்லவா? சொல்லுவீங்களா? எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் எங்களுக்காக செய்தீரே, கோடா கோடி நன்றி ராஜா. எல்லாரும் பாடுவீங்களா?
எத்தனையோ நன்மைகளை
என் வாழ்வில் எங்கள் வாழ்விலே
ஏராளமாய் நன்றி
உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ
எத்தனையோ நன்மைகளை
எங்கள் வாழ்வில் செய்தாரே. கண்களை மூடி
ஏராளமாய் நன்றி சொல்வேன்.
அத்தனையும்
அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன்.
அத்தனை நான் நினைத்து உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே.
அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன்.
மீண்டும் ஜீவனை
மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா.
எத்தனை மரண பள்ளத்தாக்குகள் நம்மை நெருக்கிற்று. நம்மளை இன்னைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். மீண்டும் ஜீவனை
மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா.
எப்படி தெரியுமா? அது அவருடைய அளவில்லாத கிருபை. ஆமென். அளவில்லா அவரின்
கிருபைகளுக்காய்
அவருடைய கிருபை இல்லாம ஒண்ணுமே கிடையாதுங்க.
முழுதும் ஸ்தோத்திரம்.
நாம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபை.
அளவில்லா கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம்.
அவருடைய கிருபையினாலதான் இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோங்க. நீரே என் தஞ்சம்,
நீரே என் தஞ்சம்,
நீங்க தான் ஆண்டவரே.
நீரே என் கோட்டை.
ஏசப்பா கரங்களை உயர்த்தி
நீரே என் இரட்சகர்,
ஆமென்.
நீரே ராஜா.
நான் உம்மை நேசிப்பேன்.
நான் உம்மை நேசிப்பேன்.
ஆமா ஆண்டவரே.
நாள் முழுதும் நான் உம்மை தேடுவேன் வாழ்நாளெல்லாம்.
நான் முழுவதும் நேசிப்பேன் ஆண்டவரே. உம்மை தேடுவேன். ஆமென்.
எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே.
நான் உம்மை நேசிப்பேன்.
நான் உம்மை நேசிப்பேன்.
ஆமா ஆண்டவரே.
நாள் முழுதும் நான் உம்மை தேடுவேன்.
உம்மை மாத்திரமே நான் நேசிப்பேன் அப்பா. நான் உம்மை மாத்திரமே தேடுவேன் ஆண்டவரே.
வாழ்நாளெல்லாம் எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன்.
இயேசுவே. கரங்களை உயர்த்தி
இயேசுவே. இயேசுவே ராஜா, இயேசுவே
ராஜா இயேசுவே
தேவன், இயேசுவே
இயேசுவே ஆமென்.
மீட்பர், இயேசுவே, இயேசுவே
இயேசுவே இயேசுவே இயேசுவே ராஜா, நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா தேவன் இயேசுவே.
ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே மீட்பர், இயேசுவே.
நீங்க தான் ஆண்டவரே. நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீங்க தான் ஆண்டவரே.
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
நீரே எல்லாம் இயேசுவே, நீரே எல்லாம். கரங்களை உயர்த்தி இருக்கிற இடங்களிலே முழங்கால் போட முடிந்தவர்கள் முழங்கால் படி போட்டு நீங்க தான் ஆண்டவரே என்று சொல்லுவீங்களா?
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
உயர்வோ தாழ்வோ, உயர்வோ தாழ்வோ, மரணமோ ஜீவனோ, மரணமோ ஜீவனோ, நீரே எல்லாம் இயேசுவே.
உயர்வோ தாழ்வோ மரணமோ ஜீவனோ நீரே எல்லாம் இயேசுவே.
உயர்வோ தாழ்வோ, உயர்வோ தாழ்வோ, ஆமே, மரணமோ ஜீவனோ, நீரே எல்லாம் இயேசுவே.
உயர்வோ தாழ்வோ மரணமோ ஜீவனோ நீரே எல்லாம் இயேசுவே.
நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம்,
நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
நீரே எல்லாம், நீரே.
நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே.
நீங்க தான் ஆண்டப்பா, நீங்க தான் ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை துதித்து நாங்கள் நன்றி செலுத்தி பாடணும் ஆண்டவரே. நீங்க தான் ஆண்டவரே எல்லாம் எங்களுக்கு எல்லாமே, நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், இயேசு.
மனிதர்களை நம்பி நாங்கள் ஏமாந்தது ஆண்டவரே மிச்சம்.
ஆமென்,
மனிதர்களை நம்பி நாம ஏமாந்தது மன உளைச்சலானதுதான் மிச்சம் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருடம் முழுவதும் எங்களை காத்துக் கொண்டீரே, நன்றி அப்பா.
ஆமென் இயேசுவே அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்கள் குடும்பமாய் வைத்திருக்கிறேன், நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே.
எத்தனை மரண பள்ளத்தாக்குகள் எங்களை நெருக்கினாலும் என் தேவன் எல்லாவற்றிலுமே எங்களை காத்து வழி நடத்துகிறேன், நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஆமென். நன்றி இயேசுவே, நன்றிப்பா, நன்றி.
உண்ண உணவு தந்தீங்களே, இருக்க இடம் கொடுத்தீங்களே, உடைகளை கொடுத்தீங்களே, தேவைகளை சந்தித்தீரே, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென்,
உம்மையே நாங்கள் தொழுகிறோம் ஆண்டவரே. இந்த கர்த்தாவே புதிய மாதத்திலே, உம்முடைய பிறப்பின் மாதத்திலே ஆண்டவரே, உம்மை நாங்கள் தேடி வருகிறோம் ஆண்டவரே. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே, இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. கண்களை மூடுங்க, நாம் செபிப்போம்.
ஆமென்,
இந்த விண்ணப்பங்களை நீங்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை ஆண்டவர் இன்னைக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
ஆமென்,
அவர்கள் செவிகள் திறந்தவைகளாக இருக்கிறது, கவனிக்கிறவைகளாக இருக்கிறது.
ஆமென், ஆமென்,
இன்னைக்கு முழங்கால் படி போட்டுட்டு ஆண்டவர்கிட்ட செபிங்க.
ஆமென்.
ஆமென், ஆமென். இயேசுவே அப்பா பிதாவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே இவ்ளோ நேரம் ஏசப்பா நீங்க எங்க கூட இருந்த உங்க கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா உலகத்துல இருக்க எந்த மனுஷங்களையும் நம்புவதை பார்க்கிலும் கர்த்தராகிய உம் பேரில் பற்றுதலா இருப்பதே நல்லதுன்னு சொல்லிருக்கீங்களே அப்பா.
Yes Jesus. ஆமென் ஆண்டவரே.
அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிமிஷத்துல ஏசப்பா உங்களை ஆராதிச்சு கொண்டிருக்க ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா.
Yes Jesus. Yes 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 bless.
அவங்க இருதயத்துல ஆண்டவரே என்ன வேண்டிக் கொள்கிறாங்களோ கர்த்தர் நீர் அதை நிறைவேற்றி கொடுங்க ஏசப்பா.
ஆமா ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே,
உம்மை துதிக்கிறோம். ஆமென். ஏசப்பா எல்லா கலக்கங்களையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக ஏசப்பா.
ஆசீர்வதிப்பீராக.
உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா.
எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே,
இந்த நிமிஷத்திலே ஆண்டவரே என்ன ஜ- என்ன விஷயத்துக்காக அவங்க ஏசப்பா மன நொந்து ஏசப்பா கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த விஷயத்தை கர்த்தர் நீர் ஏசப்பா நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே.
கண்ணீரை மாற்றுங்க, துக்கத்தை மாற்றுங்க ஆண்டவரே, துயரத்தை மாற்றுங்கப்பா.
அதுக்கு தடையா இருக்க எல்லா காரியங்களையும் மாற்றி போடுங்க. இந்த பதினோரு மாதமும் ஏசப்பா எந்தெந்த காரியங்கள் அவங்க வாழ்க்கையில தடையா இருந்ததோ அந்த தடைகளை கர்த்தர் நீர் ஏசப்பா முன் சென்று மாற்றி போடுங்க ஆண்டவரே.
எஸ் எஸ் எஸ், மாற்றுவீராக ஆண்டவரே.
தடைகளை தகர்க்கிற தேவன் ஏசப்பா, மனுஷங்களை நம்புவதை விட்டு உங்க பேர்ல ஏசப்பா உங்களை நோக்கி அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்கி பாருங்க கர்த்தாவே.
Yes Lord. Amen. Yes yes yes
எல்லா தடைகளையும் மாற்றி இந்த ஏசப்பா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள கர்த்தர் நீர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மைகளை செய்யுங்க.
yes.
அநேக சாட்சிகளை நாங்க கேள்விப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஆமென் அப்பா.
ஏசப்பா இந்த நிமிஷம் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ற ஒவ்வொருத்தரோட பொருத்தனைகளையும் கர்த்தர் நிறைவேற்றுவீராக ஏசப்பா.
இயேசுவே நீ நல்லவர் ஆண்டவரே. ஆமென் அப்பா.
இந்த கிறிஸ்துமஸ் சீசன் ஆண்டவரே, இந்த டிசம்பர் முழுசும் ஏசப்பா அவங்க எதுக்காகலாம் பிரயாசப்படுறாங்களோ எல்லாத்துலயும் ரெட்டிப்பான பலன், நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நீங்க கொடுங்கப்பா.
Yes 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 yes.
அப்படி செய்ய போற கிருபைக்காண்டி நன்றி ஆண்டவரே.
ஆமா.
இம்மட்டும் நடத்தின தேவன் ஏசப்பா இனிமேலும் ஆண்டவரே இந்த வருடம் முடியும் வருது, இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் ஏசப்பா நீரே ஏசப்பா உங்களை பாதுகாத்துக் கொள்வீராக.
ஆமென்.
கர்த்தர் நீர் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க.
எஸ் ஜீசஸ்.
துதிகை மேல முக்கிய செலுத்துகிறோம் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்,
ஆமென் ஆமென் ஆமென். கர்த்தர் நல்லவர். நிச்சயமாக இந்த ஆராதனை உங்களுக்கு பிடித்திருக்கும் நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென்,
ஆமென். வேதவசனம் மீண்டும் சொல்கிறது நூத்தி மூன்று ஒன்று ரெண்டு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென். அவர் செய்த உபகாரங்களை நீங்க ஒரு பொழுதும் மறவாதீங்க. ஆண்டவர் பிறந்த இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். எப்பொழுது தெரியுமா? உங்களுடைய ஆத்துமா கர்த்தரை துதிக்கும் பொழுது, உங்களுடைய ஆத்துமா ஆண்டவர் செய்த நன்மைகளை மறக்காமல் அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவர் உங்கள் மகிமையாய் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. இந்த செய்திகள், இந்த ஆராதனை உங்களுக்கு பிடித்திருக்குமானால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் கிருபையாய் உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். வரும் நாட்கள் தவறாம பாருங்க. அநேக கிறிஸ்துமஸ் பாடல்கள் இருக்கிறது, கிறிஸ்துமஸ் செய்திகள் இருக்கிறது. நீங்கள் தவறாமல் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all. God bless you.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.